எடப்பாடிக்கு அடித்த அதிர்ஷ்டம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிமட்ட தொண்டன் கூட மேல்மட்ட பதவிக்கு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நமது எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதாவது ஒரு சாதாரண ஒரு தொண்டனாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி இன்று உச்சகட்ட பதவியான பொதுச்செயலாளர் பதவியிலே அமர்ந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா அவர் அதிமுகவிற்காண்டி உழைத்த உழைப்புகள் அதையும் தாண்டி அவருக்கு அதிர்ஷ்டம் என்பது இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாக. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஜோதிடர்கள் நேற்று தினம் என்ன ஒரு தகவலை சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு அவருடைய உழைப்பையும் தாண்டி அவருக்கு அதிர்ஷ்டம் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதன் காரணமாக தான் உச்சகட்ட பதவியிலே அமர்ந்திருக்கிறார். அவரை விட அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் நிறைய பேர் அதிமுகவிலே இன்றளவும் இருக்கிறாங்க. அப்படி இருந்துமே எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பதவி கிடைப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா அவருக்கு கிடைத்த அதிர்ஷ்டமாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இதுவரைக்கும் தோல்விகளை கண்ட அதிமுக கடந்த கிட்டத்தட்ட பத்து தேர்தல்களிலே தோல்விகளை கண்ட அதிமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் ஒரு வெற்றி கட்சியாக மாற்றப் போகிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அதற்குரிய கட்டமைப்புகளை புறம் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறந்ததுமே அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட காற்று என்பது வீசப்போவதாகவும் அதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்ய போகிறது அப்படிங்கிற தகவலையுமே எடப்பாடி பழனிசாமியுடைய ஜோதிடர் சொல்லியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.